எங்க அம்மா இன்னும் காணோம். எனக்கு இன்னும் பசிக்குது வேற. சரி கிச்சன்ல போய் பார்ப்போம். ஏன் அம்மா இல்லையே. சரி ரூமுக்குள்ள இருப்பாங்களோ? அம்மா எனக்கு பசிக்குதுமா, வாமா டீ போடுமா.
எனக்கு தலைவலிக்குதுப்பா, ரொம்ப தலைவலிக்குது, அதான் டீயே போடாம படுத்துருக்கேன்.
சரி இருமா. சரி இந்தாங்கம்மா, நான் போய் விளாட்றேன்.
சரி, நான் தேய்ச்சிட்டு படுக்கிறேன்.
ஏன்டா இப்படி ஓடியாடுற?
அம்மாக்கு தலை வலிக்குதாம்மா, டீ போடுவோம்.
டீ அதோ ஒரு நிமிஷம் இரு, எனக்கு வந்து டென்த்து போகிறதுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. நைன்த்லேருந்து டென்த்து போவோம்ல, மிஸ்ஸு ரிசல்ட் அனுப்பியிருக்காங்க. இதான் பாஸா ஃபெயிலான்னு பார்க்குறேன். பாஸ்டா, பாஸு, ப்ரொமோட்டட்னு வந்துடுச்சு. சரி போய் ஃப்ரிட்ஜில் பால் இருக்கான்னு பாரு, போடுவோம். தெரியாது, நான் ட்ரை பண்ணுறேன்.
பிடிச்சிருக்கு. எடுத்துட்டோம். பால் கொஞ்சோண்டு இருக்கு.
இருக்கா? இந்த இரு, ஆஃப் பண்ணி வச்சுட்டு வரேன். ம் சரி வா, டீ போடுவோமா? கொஞ்சம் தான் இருக்கா? சரி பரவாயில்ல வா.
எனக்கு வேணாம், நீ அம்மாவுக்கு அது போடு.
சரி போடுவோம். எனக்கு வேற அளவுலாம் தெரியாதுடா.
எதையோ போடு.
சரி போடுறோம். எவ்வளோ இருக்குன்னு தெரியலையே. ஆன் பண்ணாதடா. எவ்வளோ சீனி போடுறது? சும்மா போடுவோமா?
எங்க போடு.
சும்மா கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்துருவா, அப்பதான் தலைவலி போகும்.
மத இஞ்சி இருக்கு.
இருக்கா? கம்மி போதும். சரி அதை பார்த்துக்கோ, நான் இதை நசுக்கிறேன்.
ஏ கொதிக்குது.
போட்டு நச்சுப்போம்.
கொதிச்சிச்சுன்னா ஆஃப் பண்ணு.
ஆ
இன்னும் கொஞ்சம் குறை. ம் இப்போ இஞ்சி போடுவோம். உரைக்குமா என்னன்னே தெரியல.
நல்லா உரைச்சாதான்.
வச்சிருக்கோம், நல்லா உரைக்கும், பார்ப்போம். போடுவோமா? ஐயோ, இது என்ன கலர் வருமா என்னன்னு தெரியலையே.
கொஞ்சோண்டு போதும்.
போதும், கொஞ்சம் தானே டீ போடுறோம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொதிக்குதே, வடிகட்டிடும். இன்னும் கொஞ்சம் டீ தூள் போட்டிருக்காமோ?
சரி பரவாயில்ல போதும்.
குத்து. இந்தா அம்மாட்ட கொடு போய்.
வாங்க அம்மாட்ட போய் டீயை கொடுப்போம். அம்மா
ம் என்னடி?
இந்தா டீ.
நீ நான் போட்ட? நான் டீயே போட சொல்லல.
நாங்க தான் போட்டோம். நீ தான் மது போட்டுச்சு.
நீ போட்டியா மத போட்டுச்சா? ஆ சரி, டீலாம் போட்டு தந்திருக்க.
ம்
இந்த மாதிரி பிள்ளைலாம் கிடைக்கவே கிடைக்காது. சரி.
நீங்க தான் தலை வலிக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா, நீ டீ குடிச்சியா?
நானா குடிச்சிட்டேன்.
குடிச்சியா? சரி உட்கார், குடிச்சு பாப்போம் நல்லா. ம் சூப்பரா இருக்கு ஹரி. நீ குடியா?
எனக்கு வேணாம் வேணாம்.
ஆ ஹரி. சரி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மள சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா அப்பாவை வளர்த்துருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தானே பார்த்துக்கணும். அதனால நானும் தம்பியை பார்த்துக்கிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, தெனாவட்டா இருக்காதீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கணும், நம்ம தானே இருக்கோம் வீட்டுல. அப்பாவும் கடைக்கு போயிடுறாங்க, அப்ப நம்ம தானே பார்த்துக்கணும் அம்மாவை. இப்போ அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லைன்னா அம்மா வீட்டுல இல்லையா, அப்ப நம்ம அப்பாவை பார்த்துக்கணும். இப்ப நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கிறாங்களா, அது மாதிரிதான் பார்த்துப்பாங்க அவங்களும். கடைசி வரைக்கும் நம்மளதான் அம்மா அப்பா பார்த்துப்பாங்க. அதே மாதிரி நமக்கு அவங்க, அவங்களுக்கு நம்ம, அவ்வளவுதான். வேற யாரும் நம்மள பார்த்துக்க பார்த்துப்பாங்க இருந்தாலும் அம்மா அப்பா மாதிரி பார்த்துப்பாங்களா? சரி, நீங்களும் வந்து அம்மா அப்பாவெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, நல்ல பிள்ளையா இருங்க, ரவுடிசம்லாம் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. சரி சரி, நல்லா பார்த்துக்கோங்க. எப்போ எங்க வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம். நாங்க இந்த மாதிரி தான் உடம்பு சரியில்லைன்னா எல்லாரும் பார்த்துப்போம். இதை போல நீங்களும் பார்த்துப்பீங்கன்னு நினைச்சு நாங்க இந்த வீடியோ போடுறோம்.
இது மாதிரி அன்பான குழந்தைகள் வந்து கிடைக்கிறது புண்ணியம்தான். இதே மாதிரி குழந்தைங்களும் அன்பான கணவன் இருந்தாலே வாழ்க்கையே சொர்க்கம்தான். இதை போல எல்லாரும் குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸா நண்பரால இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க வாழ்க்கையில உள்ளதை உண்மையா உள்ளதை உங்களுக்கு வந்து மெசேஜா நாங்க கொடுத்துருக்கோம். அதை நீங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம். குழந்தைங்கள்லாம் எல்லாமே புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸ்கிப் பண்ணாம பார்த்தனாக்கா இதுல உள்ள ஃபுல் வீடியோவும் புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க பாருங்க
புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் எங்க வீடியோ வந்து டெய்லி நாங்க வீடியோ போறோம், டெய்லி உங்களுக்கு வரும். அதை நீங்க டெய்லி பாத்துக்கலாம்.
அடுத்து என்ன வீடியோ வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்து
பாய்.